நாம் இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியிலே பல சுவையான தகவல்கள், பல சுவையான சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் காஞ்சி மகானுடைய காலத்திலே நாமும் வாழ்ந்திருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம், உணர்வுபூர்வமான விஷயம். ஏன்னா குரு என்பவர் நமக்கு வழிகாட்டுபவர். அதனால தான் இன்றைக்கு உபன்யாசம் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த குருவை பற்றி தவறாக யாரும் பேசக்கூடாது, குரு என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும் அப்படின்னு. இப்போது காஞ்சிபுரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த அந்த பாட்டி சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, அந்த பாட்டி என்ன சொன்னாங்க, காஞ்சிபுரம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஹாஸ்பிட்டல், மகா பெரியவரை பார்த்தா அவர் தான் மிகப்பெரிய டாக்டர், அவரை பார்த்தா எந்த நோயும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னோம்ல. இப்போது பல மடத்தில் இருக்கிற பல பேர், இது பொதுமக்களுடைய கருத்து கூட, அவங்களாம் என்ன சொன்னாங்க, மகா பெரியவரை பார்த்தா எல்லா வியாதியும் நிவாரணம் மாறுது, சின்னவங்கள்லாம் பிழைக்கிறாங்க, இதை மாதிரி பல பேருக்கு உயிர் கொடுத்துருக்கிறார். அப்போ இதை மாதிரி இருக்கும்பொழுது இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பூகம்பங்கள் நடக்குது, பெரிய விபத்துக்கள் நடக்குது, நிறைய பேர் சிறிய வயதிலே நோயின் காரணமாக இறந்து போகிறார்கள், அவங்களுக்கெல்லாம் நிவாரணமே இல்லை. இப்போது இவ இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி பண்ணக்கூடாதா மகா பெரியவா அப்படின்னு கேட்கும்போது மகா பெரியவர் இதுக்கு சொல்கிறார் பாருங்க. நம்ம முந்தைய நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்த்தோம், ஒருத்தரோட ஹார்ட் ஹோல் மூடி அந்த அவங்கள காப்பாற்றினார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுடைய கணவர் சதாசிவம் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கினார் என்று நாம் பார்த்தோம். இது பல பல சந்தர்ப்பங்கள் நடந்திருக்கு. நம்ம இப்போ சொன்னது வந்து இந்த கடல்லேருந்து ஒரு ஸ்பூன் தண்ணி எடுத்த மாதிரி தான். இது போல நிறைய சம்பவங்கள் அங்கே காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கிறது, பல பேர் நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். அப்போது இதை மாதிரி ஒரு கேள்வி வந்தபோது மகா பெரியவா என்ன சொன்னார், அதுக்கும் மகா பெரியவர் சொன்னார் பாருங்க, இயற்கைக்கு மாறா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஒருவனுக்கு விதி இதுதான் அப்படின்னா அந்த விதியை மாத்திர அதிகாரம் எனக்கு கிடையாதுன்னார். அப்போது அவர் கடவுள்னே தன்னை எங்கேயுமே சொல்லிக்கல, ஆனால் அவருடைய செயல்கள் இறைத்தன்மையை நமக்கு காட்டியது என்பதுதான் சத்தியமான உண்மை இல்லையா? அவர் எங்கேயுமே நான் தான் கடவுள், நான் தான் சிவன், நான் தான் ஆதிசங்கரன் அவர் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் அத்தனை நோய்களும் குணமாக்கப்பட்டன. பல பேர் சர்வமங்கலத்தோடு இன்றைக்கும் மகா பெரியவருடைய ஆசியால் அருளால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்கள் குடும்பம் ஒரு உதாரணம், அது அதை சொல்லிதான் ஆகணும். இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் இன்னைக்கு பாடிட்டு இருக்கோம், இன்னைக்கு எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு மகா பெரியவருடைய ஆசீர்வாதம் மிகவும் முக்கியம் என்பதை மறுக்கவே முடியாது. அந்த மகானை போற்றி ஒரு அற்புதமான ஒரு சம்பவம்.
இப்போது எது எதானாலும் அங்கே வந்தால் சரியாக போயிடும் என்ற எண்ணம் மக்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலும் மகா பெரியவர் ரொம்ப கவனமாக இருந்தார். காஞ்சிபுரத்துக்கு போனால் போகிறோம், நம்ம சரியாயிடுவோம் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்துடுச்சுன்னா இயற்கையை மீறினா மாதிரி ஆகிடும். இப்போ இயற்கை விதியை யாரும் மீற முடியாது இல்லையா? இதற்கு ஒரு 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 சான்று, ஒரு நிகழ்ச்சி நடந்தது காஞ்சிபுரத்தில். ஒரு வயசான அம்மா, ஒரு தம்பதிகள், வயசான தம்பதிகள், அவங்க வந்து மகா பெரியவர் தரிசனத்திற்காக வரிசையில் நிற்கிறார்கள். நிற்கிறாங்க. மகா பெரியவர் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்து பிரசாதம் கொடுக்குறார். இந்த தம்பதிகளோட ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து இந்த மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு மகன். ஆனால் பெரியவன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. அவன் நிற்கிறான் பக்கத்தில். அம்மா அப்பா பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட முறை வருகிறது. மகா பெரியவர் பார்க்குறார், அந்த பையனையே பார்க்குறார். இப்படி பார்க்குறார். அந்த கருணை கண் பட்டாலே போதும் இல்லையா? அவர் பார்க்குறாரு. இப்படி பார்த்துட்டு அவங்க அம்மா அழறாங்க, கதறாங்க. இதை மாதிரி என் குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்குது, எல்லாம் எல்லாம் வளர்ந்துருக்கு அவனுக்கு, ஆனால் மூளை மட்டும் வளரல. அவனுக்கு நாற்பது வயசு, கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இது இவன் இவனை என்ன பண்ணுறதுன்னே தெரியல பெரியவா. ஏன்னா எங்களுக்கும் வயசாகி போயின்னு இருக்கு. ஏன்னா பையனுக்கே நாற்பத்தஞ்சு வயசுனா இப்போ இவாளோட வயசு கணக்கு பண்ணுங்க. இப்போ எங்களுக்கும் வயசாகிட்டு இருக்கு. இப்போ இவனை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு அப்புறம் யாருமே இல்லை பெரியவா, நீங்கள் தயவு செஞ்சு கருணை பண்ணணும் பெரியவா, ஏதாவது ஒன்று சொல்லுங்க பெரியவான்னு சொல்லிட்டு கதறாங்க மகா பெரியவர்கிட்ட. சாதாரணமாக கோரிக்கை வைத்தாலே நிறைவேற்றுகின்ற தெய்வம், நீ என்ன கேட்டாலும் உடனே கொடுக்கிற மகான். அப்படிப்பட்டவர்கிட்ட வந்து இதை மாதிரி வந்து கதர்னா அவர் மனசு இழகாமல் இருக்குமா? இழகிருக்கணும்ல. ஆனால் என்ன தெரியுமா திருப்பி சொன்னார் ஒரு பதில். அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு ஆறுதலுக்காகவாது கவலைப்படாதமா உன் பையன் நல்லா இருப்பான் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும்ல. அதை மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை மகா பெரியவர் இதுவரை யாருக்கும் கொடுத்ததே இல்லை. அவர் வாழ்ந்த நூறாண்டு காலத்தில் இந்த மாதிரி அவன் பொழைச்சிருவான், ஒன்றும் கவலைப்படாத, நல்லா இருப்பான், இது போன்று அந்த ஃபால்ஸ் ஹோப் இது வரைக்கும் அந்த மகான் யாருக்கும் கொடுத்ததே இல்லை. நடந்ததை நடந்தபடி சொல்லுவார், நடக்கப் போவதை கரெக்டாக சொல்லுகிற மகான். இப்போது இவ கேட்ட உடனே மகா பெரியவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கூட அவர் என்ன தெரியுமா சொன்னார் அந்த அம்மாவை, நீ என்னென்ன பண்ணுற அப்படின்னு கேட்டாராம். நான் டெய்லி கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு பால் அபிஷேகம் கொடுக்குறேன், அந்த கோயிலுக்கு தேன் அபிஷேகம் கொடுக்குறேன், இந்த கோயிலுக்கு அந்த பூ வாங்கி கொடுக்குறேன், இந்த கோயிலுக்கு அந்த பூ வாங்கி கொடுக்குறேன், இந்த விரதம் இருக்கேன், அந்த பேர் அந்த விரதம் இருக்கேன், ஏகாதசி விரதம் இருக்கேன், பௌர்ணமி விரதம் இருக்கேன், என்னென்னமோ சொல்கிறான் அந்த அம்மா.
நிறுத்துனார் மகா பெரியவர். நிறுத்து, இன்னமே நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த கோயிலுக்கும் அர்ச்சனை பண்ண வேண்டாம், எந்த கோயில்லையும் அபிஷேகம் பண்ண வேண்டாம். நிறுத்தினார். எல்லாரும் சுற்றி இருந்தவங்களாம் ஷாக்கு. என்னடா அது மிகப்பெரிய மகான், என்ன பரமேஸ்வரனுடைய அவதாரம் என்று சொல்லப்படுகிற மகான், ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நீ கோயிலுக்கு போகாத. எந்த மகான் டெய்லி கோயிலுக்கு போகணும், உன்னுடைய உடல் மட்டுமல்ல அகமும் புறமும் கோயிலுக்கு போனால் சுத்தமாகும் அப்படின்னு சொல்கிற மகான் இன்னைக்கு இந்த அம்மாவை பார்த்து என்ன சொல்கிறாரு, நீ எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த பூஜையும் பண்ணாத, எந்த அர்ச்சனையும் பண்ணாத, எந்த சாமிக்கும் அர்ச்சனை பண்ணாத, எல்லா எந்த சாமிக்கும் நேவேத்தியம் பண்ணாத அப்படின்னு சொல்லி நிறுத்துறார். இப்போ அடுத்தது என்ன சொல்ல போகிறார் மகா பெரியவர்? பார்த்துனே இருக்காங்க. இன்னமே நீ பண்ணுற அபிஷேகம், நீ அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறல்ல, அந்த அபிஷேகத்தை உன் குழந்தைக்கு பண்ணு. நீ நைவேத்தியம் படைக்கணும்னு நினைக்கிறல்ல, அந்த நைவேத்தியத்தை இந்த குழந்தைக்கு பண்ணு. நீ அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறல்ல, அந்த அர்ச்சனை இந்த குழந்தைக்கு பண்ணு. என்ன சொல்ல வர்றார் மகா பெரியவர்? எல்லாருக்கும் ஒரே ஷாக். ஒன்றுமே இது இப்படி சொன்னால் என்னங்க புரியும்? யோசிச்சு பாருங்க. நீ எந்த கோயிலுக்கு போகாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, ஆனால் அதெல்லாம் இவனுக்கு பண்ணுன்றாரு. அப்போ என்ன அர்த்தம் சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை மகா பெரியவர் சொல்றார். இறைவனுடைய விதி இளமை காலத்தில் உயிர் துறக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த இயற்கைக்கு மாறாக, அந்த விதிக்கு மாறாக நான் எதுவும் பண்ண முடியாது. தெளிவாடுகிறார் பெரியவர். இதை விட தெளிவாக சொல்ல முடியுமா? இயற்கைக்கு மாறாக, விதிக்கு மாறாக ஒரு இளமை காலத்தில் ஒருவருடைய உயிர் பறிக்கப்படுகிறது என்றால் அதை என்னால் மாற்ற முடியாது. இப்போ அவன் வந்து உனக்கு கடவுள் ஸ்வரூபம், அவனுக்கு அடுத்த பிறவி மகானாக கூட பிறக்கலாம். என்ன ஒரு வார்த்தை பாருங்க. இது அவங்கள ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை என்று நாம் நினைத்தாலும் மகா பெரியவர் காரணம் இல்லாமல் ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார். அவர் என்ன சொல்றாரு? அடுத்த பிறவியில் இவன் மகானாக பிறக்கலாம், அதனால நீ பண்ற கடவுளுக்கு என்னென்ன வழிபாடு பண்றியோ அந்த வழிபாடெல்லாம் இந்த குழந்தைக்கு பண்ணு, இவன் தெய்வ குழந்தை, இன்னும் சில நாட்களில் காலமாக போகிறான்னு ஒரு ஒரு உண்மையை போட்டு டமான்னு உடைக்கிறார். இது மகா பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தவங்களாம் என்ன சொல்லுவாங்க? நீ அமோகமாக இருப்ப, நீ நல்லா இருப்ப அப்படின்னு ஆசீர்வாதம் வாங்கிறவங்க மத்தியில் இதை மாதிரி ஒரு விஷயத்தை என்ன சொன்னார் மகா பெரியவர்? அவன் தெய்வ குழந்தை, அவன் இன்னும் சில நாட்களில் காலமாகி விடுவான், உங்களுக்கு பேர்டன் இருக்காது அப்படின்னு மகா பெரியவர் சொல்லாமல் சொல்கிறார். சொல்லாமல் சொன்னது மட்டுமல்ல, அதே மாதிரி அந்த குழந்தை மகா பெரியவர் தரிசனம் கழிஞ்சு கொஞ்ச நாளில் அந்த குழந்தை காலமாகிறான். இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன வயசில் அவனுக்கு என்னதான் மூளை வளர்ச்சி இல்லைனாலும் அம்மாவுக்கு அவன் குழந்தை தானே, அப்பாவுக்கு அவன் குழந்தை தானே, அந்த வருத்தம் அவளுக்கு இருக்க தானே இருக்கும். இப்போது இந்த வருத்தத்தில் அவளுக்கு வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டாங்களாம். ஏன்னா அப்படி பார்த்துனாங்க. எப்பா யோசிச்சு பாருங்க, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைய சின்ன வயசுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் அந்த பெற்றோர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்றால் அப்போ என்ன எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவளுக்கு அந்த அந்த குழந்தைய கொடுக்கும்போது. இது ரொம்ப வருத்தப்பட்டு அவர் நேராக அவங்க இது கொஞ்ச நாள் இந்த சம்பவம் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் மகா பெரியவரை சந்திக்க செல்கிறார்கள். மகா பெரியவர் பார்க்குறார். பார்த்துட்டு அவருக்கு தான் யாரை பார்த்தாலும் இந்த ஜெராக்ஸ் மாதிரி அவர் பார்த்த உடனே அவருக்கு தெரியும் எப்போ பார்த்தோம், என்னைக்கு பார்த்தோம், அவள் எங்கேருந்து வரா, எந்த ஊர்லேருந்து வரா, அவள் பேர் என்ன, அவள் ஃபேமிலி என்ன, மொத்த ஜாதகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகாபெரிய இறைவனுடைய அவதாரம். பார்த்தாராம். பார்த்துட்டு கவலையே படாத, உன் குழந்தை சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துருக்கான் அப்படின்னு சொன்னாராம். என்ன ஒரு ஆறுதலான வார்த்தை அந்த பெற்றோர்களுக்கு. யோசிச்சு பாருங்க, மகனை பறி கொடுத்து வந்திருக்கிறார்கள். அவங்கள்ட்ட வந்து மகா பெரியவர் என்ன சொல்லிருக்கணும், பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவர்களை ஆறுதல் படுத்துகிற வகையிலே உன் பையன் எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துருக்கான், சௌரியமாக இருக்கான், பத்திரமா இருக்கான் அப்படின்னு அவனை காமாட்சி பார்த்துப்பா அப்படின்னு சொன்னோன்னா அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா. அப்போது தன்னுடைய பக்தர்கள் கலங்கக்கூடாது, அதே நேரத்தில் தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்து பெரியவரை பார்த்தாச்சு நமக்கு சரியாக போயிடும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு ஏற்படாமல் ரொம்ப கவனமாக மகா பெரியவர் தன்னுடைய வாழ்நாளிலே இருந்தார் என்பது நாம் கவனிக்க வேண்டிய செய்தி ஒன்று. இதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, தன்னுடைய பக்தர்கள் யாரு பசியாலும் கஷ்டப்படக்கூடாது, வறுமையால் கஷ்டப்படக்கூடாது என்பதிலே ரொம்ப கவனமாக இருந்தவர். அது அதுக்கு அதுக்கு ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், மகா பெரியவர் ஒரு ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் செகந்திராபாத்தில் அவரோட முகாம் போட்டிருக்கார். செகந்திராபாத் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஹைதராபாத் பக்கத்தில் செகந்திராபாத்தில் அங்கே அவரோட முகாம், அவருடைய உபன்யாசங்கள், நிறைய பஜனை நடக்கிறது, எல்லாம் நடக்கிறது. ஒரு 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 மாதம் மகா பெரியவா தங்கியிருக்கா. இந்த காலகட்டத்தில் இந்த மத்திய அரசு பணியில் இருப்பவர் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பவர் சந்தானம் என்பவர். அவர் வந்து செகந்திராபாத்தில் பணியில் இருக்கார். அப்போ வந்து அவருக்கு நியூஸ் கேள்விப்படுறாரு, ஆஹா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அவர் வேலைக்காக அங்கே போயிருக்கார். அவர் அவர் வந்து காஞ்சி பெரியவருடைய மகா பெரிய பக்தர். அவர் வந்து இங்கே மெட்ராஸில் இருக்கும்போதெல்லாம் மா காஞ்சிபுரத்துக்கு போய் பார்ப்பார். இப்போ இவர் வந்து செகந்திராபாத் வந்திருக்காரு ஒரு வேலைக்காக.
அப்போ வந்து அவருக்கு வந்து என்னென்னா, மகா பெரியவர் செகந்திராபாத் வந்திருக்காரு, முகாம் போட்டிருக்காருன்னு அவருக்கு ஒரே சந்தோஷம். அப்பாடா பாரு, நம்ம போய் நம்ம, ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப வருஷமாக மகா பெரியவரை பார்க்கல, பாரு நம்ம பார்க்கணும்னு நினச்ச தெய்வம் இன்னைக்கு நமக்காகவே செகந்திராபாத் வந்து தரிசனம் கொடுக்குறாரு அப்படின்னா இதுதான் அந்த மகானுடைய கருணை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உடனே போய் மகா பெரியவர் பார்க்கணும். இப்போது இவங்க சந்தானம் அவர்களும் விஜயரத்னம் அவர்களும் அந்த பெரியவரை பார்க்கறதுக்கு வரும்போது மத்தியானம் நேரம் ஆயிடுது. இவங்களுக்கா அந்த பெரியவரை பார்க்குற ஆர்வத்தில் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, பயங்கர பசி இவங்களுக்கு. சரி இருந்தாலும் மகா பெரியவர் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னும் போது ரெண்டு பக்கமும் பயங்கர கூட்டம். ஏன்னா இது மாதிரி அவர் முகாம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு பிரம்மாண்டமான அன்னதானம் இருக்கும், எல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிடுவாங்க. இப்போது மகா பெரியவர் இருக்கிற இடத்துல இந்த தரிசனத்துக்காக காத்திருக்கிற கூட்டம் ஒரு பக்கம், அந்த பக்கம் சாப்பாட்டுக்கு ஒரு பக்கம். இப்போது இவங்க இந்த பசியால் இவங்க மகா பெரியவரை பார்க்கறத விட இப்போ பசி அவங்களுக்கு பெருசாக இருக்குது. நம்ம வேணால் போய் சாப்பிட்டு வந்துடலாமா, சாப்பிட்டு வந்து பெரியவரை பார்க்கலாமா அப்படின்னு தோணுது. இல்லை இல்லை வேணாம் வேணாம். இன்னொரு மனசு சொல்லுது, ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், பெரியவரை பார்க்க வந்திருக்கோம், அந்த மகானை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் நிம்மதியாக போய் சாப்பிடலாம், அதான் இவ்வளோ கூட்டம் இருக்க, நமக்கு எப்படி சாப்பாடு கிடைக்காம இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர்கள் இவர்களுடைய மனதை பெரியவர் உட்கார்ந்த இடத்தில் படித்திருக்கிறார். அதுதான் உண்மை. என்ன நடந்தது பாருங்க பின்னாடி, ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த கியூல நிற்கிறாங்க மகா பெரியவரை பார்க்கறதுக்கு. அந்த பக்கம் சாப்பாடுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க, போறாங்க, பந்தி நடந்துகிட்டே இருக்கு. இவங்க வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க, அங்கே ஃபுல்லாக இருக்கு. சரி நடுவில் போயிட்டு வர முடியாது, வேணாம் பெரியவரை தரிசனம் பண்ணிட்டே போகலாம் அப்படின்னும் போது பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க. நிற்கும் பொழுது கரெக்டாக இவங்களோட டர்ன் வருது. இவங்க இவங்க இவங்களுக்கு முன்னாடி ஒரு ஆள் நிற்கிறாரு, ஒருத்தர் பார்க்குறாரு, அவர்கிட்ட மகா பெரியவர் ஏதோ ஒரு விஷயம் கேட்குறார், பேசுகிறார். இவங்க டர்ன் வரும்போது ஒரு பத்து இருபது பேர் அந்த ஊர்க்காரங்க, ஊர் பெரியவங்க, தட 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 அந்த மாலை இந்த மாலை, ஏலக்காய் மாலை, ரோஜாப்பூ மாலை, பன்னீர் மாலை, அது இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து ஐயோ ஐயோ இவங்க வந்துட்டாங்களே, இப்போ இவங்க பார்ப்பாங்களே, பசி கிள்ளுது. இவங்க கொண்டு வந்து அந்த பழங்களும் எல்லாத்தையும் வச்சுட்டு நல்ல வேளை அவங்க ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்பாடா நம்ம டர்ன் வந்தது அப்படின்னு இவங்க போய் மகா பெரியவா நமஸ்காரம் பண்ணோடனே உடனே மகா பெரியவர் இவங்களோட குடும்பத்தை வழக்கம் போல விசாரிக்கிறார். நீ நீ அங்கே தானே இருந்த, நீ அங்கே தானே இருக்க, நீ எவனோட பிள்ளை தானே, அவனோட ஒரு ஒரு ஃபேமிலி ஜாதகத்தையே கொடுக்குறார் மகா பெரியவர். ஆச்சரியமாக போயிட்டான். சந்தானத்தை விட அவரோட வந்த விஜயரத்னத்துக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சான். என்னப்பா இது உன்னோட ஃபேமிலி ஹிஸ்டரியை சொல்கிறார் அவர் அப்படின்னும் பொழுது ஒரு பக்தனுடைய இந்த பயோடேட்டா இருக்குது பார்த்துங்க, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, நீ எந்த ஊர், இந்த பக்தனுடைய பயோடேட்டா வந்து மகா பெரியவருடைய கவனத்தில் எல்லா பக்தருடைய பயோடேட்டாவும் இருந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாருங்க என்ன அப்போ எவ்வளோ பெரிய மகான் பாருங்க. இதெல்லாம் பார்த்து பேசிட்டு சரி கண்டிப்பாக சாப்பிட்டு போங்கோ அப்படின்னு சொல்கிறார் ஒரு வார்த்தை.
ஆமாம், இவங்க அதுக்கு தானே பசி கொல்லுது, நல்லவளே பெரியவரை பார்த்தாச்சு, இப்போ நேரம் சாப்பிட போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அப்படி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா முன்னாடி எவ்வளோ கூட்டம் இருந்தது அந்த பந்தியில், இப்போ கூட்டமே இல்லைங்க. ஐயோ சாப்பாடு தீர்ந்து போச்சு போல் இருக்க, சரி பாய் ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கட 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 கடன்னு அங்கே ஓடுறாங்க. அங்கே ஓடினா அந்த பந்தி இடத்துல யாருமே இல்லைங்க, யாருமே இல்லை. பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இருக்காங்க. தேய்ச்சிருந்தா என்ன அர்த்தம்? சாப்பாடு காலி. இவங்களுக்கா பயங்கர பசி. இவங்க பல கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்காங்க வேற மகா பெரியவர் பார்க்குறதுக்கு. சரி வழியில் எங்கேயா சாப்பிட்டுக்கலாம், என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அந்த அந்த சீஃப் குக் வராரு. ஐயோ கொஞ்சம் போன பந்தியில் வந்திருக்கப்படாத, இதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாமே, ஐயோ எல்லாம் காலியாகிடுத்துப்பா, தேய்ச்சிட்டு இருக்கோம் இப்போ பாத்திரத்தன்னொன்னே, இல்லை இல்லை சார் பரவாயில்ல சார், நாங்கள் வெளில சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு அவங்கள்ட்டேருந்து விடை பெற்று அப்படி மகா பெரியவர் இங்கே உட்காந்துருக்காருல்ல, மகா பெரியவரை தாண்டி போகிறாங்க. தாண்டி போகும்போது மகா பெரியவர் அந்த கருணை தெய்வம் கூப்பிடுது, இங்கே வா சாமிநாதா, இங்கே வா சந்தானம், இங்கே வா. பார்த்தா இவருக்கு ஐயோ எதுக்கு நான் பெரியவர் கூப்பிட்றாரு, போய் மகா பெரியவார் சாப்பிட்டேடா அப்படின்னு கேட்டாராம். அன்பர்களே, அவருக்கு இவங்க சாப்பிட்டா என்ன சாப்பிடல என்ன அவங்களுக்கு அவருக்கு என்ன இருந்தாலும் கேட்குறாரு, சாப்பிட்டியா இல்லையா? இப்போது சாப்பிடல அப்படின்னு சொன்னால் பெரியவா தப்பாக நினச்சிப்பா, ஏன் இல்லை என்னன்னு கேட்பா. சாப்பிட்டேன்னு சொன்னால் பெரியவாள்கிட்ட போய் சொன்ன மாதிரி ஆகிடும். இவாளுக்கு சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல, இல்லை பெரியவா அங்கே தீந்து போயிடுது, நிறைய பக்தாலாம் சாப்பிட்டா, அதனால் இரு இரு நீ சாப்பிடாம போகக்கூடாது, நீ என் கூட வா அப்படின்னு பெரியவா என்ன ஒரு கருணை பாருங்க. பெரியவா அந்த இடத்துலேருந்து இறங்கி அங்கே ஒரு மேடை மாதிரி இருக்குது, அங்கே தான் கச்சேரியெலாம் நடக்கும், உபன்யாசம்லாம், அந்த மேடை மேலே ஏறிக்கோ நீ அப்படின்னு. இவா என்ன சொல்கிறா, இல்லை இல்லை மகா பெரியவா கீழே இருக்கும்போது நாங்கள் மேடையில் ஏறுறது அவ்வளோ மரியாதையாக இருக்காது, ஏய் அவளை ஏற்றுப்பா முதல்ல அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப கம்பல் பண்ணி ரொம்ப கூச்சத்தோடு மேலே ஏறுறாங்க. இது எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள்லாம். இப்போ இவா ரெண்டு பேருக்கு வெக்கமாக இருக்குது. யாருக்கு? சந்தானத்துக்கும் விஜயரத்னத்துக்கும் வெக்கமாக இருக்குது. ஐயோ என்னடா அது, நம்ம ஒரு ஒரு மாதிரி எம்பராசிங் சுச்சுவேஷன். இந்த நேரத்தில் மகா பெரியவா என்ன பண்ணுறா, அந்த மடத்து செயலாளரை கூப்பிட்டு, பார் இந்த மூங்கில் தட்டை எடுத்துன்னு வா அப்படின்னு ஒரு மூங்கில் தட்டை எடுத்துன்னு வராங்க. பெரியவா கீழே இருக்கா, இவங்க மேடையில் உட்காந்துருக்காங்க. பெரியவாளுடைய இடம் இங்கே. இப்போது அந்த மூங்கில் தட்டை எடுத்துகிட்டு வந்தால் அந்த மூங்கில் தட்டில் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், என்ன ஒரு கருணை பாருங்கள். ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, திராட்சை பழம் எல்லாம் இருந்துதான். எல்லாம் இருந்து இப்போது மகா பெரியவர் நினச்சிருந்தா, ஏம்பா அதுலேருந்து அவளுக்கு ஒவ்வொரு டப்பா கொடுத்துருப்பா, அவள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. மகா பெரியவா அப்படி சொல்லலை. ஏய் நீ மேடையிலே இரு நான் வரேன் அப்படின்னு மகா பெரியவர் தன்னுடைய இடத்திலிருந்து எழுந்து வந்து அந்த மூங்கில் கூட அந்த மூங்கில் தட்டு அங்கே வருது.
வந்து அதில் என்னென்ன இருக்குன்னு மகா பெரியவர் பொறுமையாக பார்க்குறார். பார்த்துட்டு ஒன்று ஒன்று ஒவ்வொரு டப்பாவையும் திறந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் பிஸ்தா பருப்பு, கொஞ்சம் திராட்சை எல்லாத்தையும் கையில் எடுத்து, நீ மேடையிலே ஏறு, நீ கீழே இறங்காத. இவாளுக்கு ரொம்ப இப்போது இதை பார்க்குற இந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கூட்டம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா பெரியவர் பண்ண போகிறாரு, சாப்பாடும் இல்லை, இவங்க வெளியில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க, சாப்பிட்றவங்களை வெளில விட வேண்டியதானே, இவர் எதுக்கு வலியை பிடிச்சி அவங்கள மேடையில் ஏற்றி நிற்க வச்சு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி எம்பராசிங்காக இருக்குல்ல, இத்தனை பேர் ஆயிரக்கணக்கான மக்கள் கம்முன்னு கீழே நிற்கிறாங்க, இவங்க மட்டும் மேடையில் நிற்கிறாங்க, மகா பெரியவர் கீழே இருக்கார். அதை நான் தான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த நிகழ்ச்சியில், நம்மை உயர்த்துவதற்கு தம்மை தாழ்த்தி கொண்ட மகான் அப்படின்னு. எவ்வளோ பெரிய விஷயங்க. அவர் அவருக்கு அவருக்கு என்ன அவசியம் அது? இப்போ என்ன பண்ணுறாரு, நீ மேடையில் இறங்கி வா, பக்கத்தில் வா அப்படின்றாரு. மகா பெரியவா கீழே இருக்கா, மேடையிலேருந்து வந்து வாங்கினா மரியாதை இருக்குமா? அவன் சொல்ல, இல்லை இல்லை பெரியவா நாங்கள் கீழே வரோம் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை நீ கீழெல்லாம் வர வேண்டாம், நீ அங்கேயே இரு, நீ அப்படி வா அப்படின்னு மேடைக்கு முனைக்கு அவங்க வராங்க. மகா பெரியவர் இதை கையில் அப்படி எடுத்து அப்படி கையில் பிரசாதம் மாதிரி ரெண்டு பேர் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்தா பருப்பு எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிடு, இங்கே வந்தவா சாப்பிடாம போகக்கூடாது. என்ன ஒரு வாத்சல்யங்க, இது கிடைக்குமா? இதை மாதிரி ஒரு பெரிய ஒரு மகானை பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இப்போ இவங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா அந்த மகானுக்கு என்ன? ஆனால் தன்னை காண வந்த பக்தர்கள் பசியோடு திரும்பி போகக்கூடாது என்ற ஒரு ஒரே எண்ணம். இதை விட என்ன பெரிய விஷயம்னா, அந்த மக்கள்லாம் என்ன நினைச்சாங்க, இவ என்ன மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு பேரும், நம்மளாவது பந்தியில் போய் சாப்பிட்டோம், பந்தியில் போய் உட்காந்தோம், வேற யாரோ நமக்கு சாப்பாடு போட்டாங்க. ஆனால் மகா பெரியவர் இந்த இருவருக்காக ஏதோ காத்திருந்த மாதிரி அந்த ரெண்டு பேருக்கும் தன் கையாலேயே சாப்பாடு போட்டிருக்கார் அப்படின்னா இதை விட கருணையான மகானை பார்க்க முடியுமான்னு கலங்கி போறாங்களாங்க. அப்போ இவங்கெல்லாமே கலங்கி போறாங்கன்னா அப்போ அவங்க ரெண்டு பேரோட நிலைமை யோசிச்சு பாருங்க, அப்படியே கதறிட்டாங்களாம். மகாபெரிவா எங்களுக்கு நாங்கள் பசியோடு இருக்கோம்னு தெரிஞ்சு எங்களுக்கு உங்க கையால் அந்த விருந்து படைச்சது நாங்கள் எங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் சொல்லி காலில் விழுந்து பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தாங்களாம். இது போன்று பக்தர்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் நினைக்கலாம், மகா பெரியவர் இன்னைக்கு இல்லையே, இது இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கலாம், ஐயோ நம்ம அவரை பார்க்காம விட்டுட்டோமேன்னு. கவலையே பட வேண்டாம். இன்றைக்கும் நீங்கள் வீட்டிலே இருந்து அந்த நாமத்தை, அவருடைய நாமத்தை ஓம் குருபியோ நமக, ஓம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி பாதம் சரணம் நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக மகா பெரியவருடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.